Hi everyone, welcome to AYISHA LIFTING SOLUTION. நம்ம இன்னைக்கு நம்ம ஷாப் 2000 கிலோ லிஃப்ட் பண்ணக்கூடிய சிங்கிள் ஃபேஸ் லைனில் வரக்கூடிய வந்து 5 ஹெச்பியோட வேரியன்ட் வந்துருங்க. சிங்கிள் ஃபேஸ் லைனில் ஓட்டேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து இம்போர்ட்டட் பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மீட்டர் ரோப் வேரியன்ட் தான் வரும். அதில் பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் தான் லிஃப்ட் பண்ண முடியும். ஆனால் நம்மளுடைய மோட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் 100 மீட்டர் வரையும் என்ன பண்ணிக்கலாம். லைவ் டெமோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ஸ்பீடு மோட்ரு. ஹை ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 30 மீட்டர் என்ன ஆகும் ஸ்பீடில் போகும் இருங்க. அப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த சளி எடுக்கிறதுக்கு, மண் எடுக்கிறதுக்குலாம் இந்த மாதிரி ஒரு 10 கடை இருக்குது. நிறைய பேர் யூடியூப்பில் ப்ரொமோஷன் வீடியோ போடுறாங்க. அவங்கள்ட்டையும் ப்ரைஸ் கேளுங்க. நம்மள்ட்ட இருக்கிற மோட்டருக்கு வந்து என்ன வித்தியாசம் நம்ம வந்து இந்த டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்த்துடலாம். போகலாங்களா? Hi everyone, welcome to AYISHA LIFTING SOLUTION. நம்ம இன்னைக்கு நம்ம ஷாப்பில் நெக்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மோட்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2000 கிலோ லிஃப்ட் பண்ணக்கூடிய சிங்கிள் ஃபேஸ் லைனில் வரக்கூடிய மோட்டர் தான் பார்க்க போகிறோம். இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா 2000 கிலோ மோட்டர் வந்து வருதுங்க. இப்போ அந்த மோட்டருக்கும் நம்மள்ட்ட இருக்கிற மோட்டருக்கு வந்து என்ன வித்தியாசம் நம்ம வந்து இந்த டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்த்துடலாம். போகலாங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுதாங்க அந்த 2000 கிலோவோட மோட்டருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு வந்து 5 ஹெச்பியோட வேரியன்ட் வந்துருங்க. சிங்கிள் ஃபேஸ் லைனில் ஓடக்கூடிய மோட்ரு. உங்களுக்கு வந்து ரோப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோப்பு கைடரோட வந்துடும். ரோப்பு அலைன்மெண்ட்டுக்கு வந்து ரோப்பு கைடர் வந்துடும். இது போக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மோட்டர் வந்து 40 மீட்டர் வரையும் ரோப் இருக்குது. நம்ம இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 80 மீட்டர் வரையும் இல்லை 100 மீட்டருனாலும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மிஷினில் வந்து நம்ம ரோப்பு வந்து போட்டு கொடுக்க முடியும். இப்போது ஸ்டாண்டர்டாக வர ரோப்புன்னு பார்த்தீங்கன்னா 40 மீட்டர்ஸ் ரோப்பு வேரியண்ட்டில் வருது. இது கூட பார்த்தீங்கன்னா நெய்லான்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோப்பு கைடரில் வந்துடும். இது வந்து வித் கிளச் டைப் மோட்டர்னு சொல்லுவாங்க. சிங்கிள் ஃபேஸில் இது வந்து கிளச் டைப் மோட்ரு. உங்களுக்கு வேணும்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த கிளச்சை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிமோட் கண்ட்ரோலோடு வந்துடும். ரிமோட் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எமர்ஜென்சி ஸ்டாப்பர் வந்துடும், அப்பு சுவிட்ச் வந்துடும், டவுன் சுவிட்ச் வந்துடும். இது போக வோல்டேஜ் மீட்டர் டிஸ்பிளேவோடு வந்துடும். வோல்டேஜ் மீட்டர் டிஸ்பிளேவோடு இதில் வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா டபுள் சைடு கூலிங் ஃபேன் ஆப்ஷனோட என்ன வேணும்னா கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த மோட்டருக்கும் அவுட் சைடில் இருக்கிற மோட்டருக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து இம்போர்ட்டட் பிராண்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் மோட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு 12 மீட்டர் ரோப் வேரியன்ட் தான் வரும். அதில் பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் தான் லிஃப்ட் பண்ண முடியும். ஆனால் நம்மளுடைய மோட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் 100 மீட்டர் வரையும் என்ன பண்ணிக்கலாம் வேரியன்ட் வருது. இப்போது நிறைய இப்போ இதே மாடலில் பார்த்தீங்கன்னா 3 HP மோட்டரில் ஜஸ்ட் இந்த ஸ்டிக்கரை மட்டும் கிழிச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா 5 ஹெச்பின்னு மோட்டர் ஓட்டுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 2000 கிலோ மோட்டர் போட்டிருக்கோம். இதை மோட்ரு வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 HP variant வருது. சிங்கிள் ஃபேஸ் லைனில் ஓடக்கூடிய மோட்ரு. இப்போ நம்மளோட மோட்டருக்கும் வெளியே இருக்கிற மோட்டருக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைவ் டெமோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட மோட்டர் வெயிட் போடுவோம், நார்மலாக இம்போர்ட்டட் மோட்டர் வெயிட் போடுவோம். உள்ளுக்குள்ளே வர ரோட்டர்லேருந்து கீர் எல்லாமே டோட்டல் டிஃப்ரென்ஸ் ஆகும். நம்மளோட பிராண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே என்ன ஆகிறது கிடையாது, ஸ்டிக்கர் மட்டும் மாற்றமாக பிராண்டு கிடையாது. நம்ம வந்து A to Z வந்து ரோப்புனா ரோப் வந்து என்ன சைஸ் போடுறோம், 8 mm rope வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டர்னா 5 HP motor வருது. மோட்டர் பியூர் காப்பர் வைண்டிங்கில் வருது. அது சிங்கிள் ஃபேஸ் லைன்லேயே வந்துடுது. சரிங்களா? சிங்கிள் ஃபேஸில். இன்னொன்று அதிக அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து ஹை ஸ்பீடு மோட்ரு. ஹை ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 30 மீட்டர் என்ன ஆகும் ஸ்பீடில் போகும். 30 மீட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது 100 அடி. ஒரு நிமிஷத்துக்கு வந்து 100 அடி வந்து என்ன ஆகும்னா இந்த மோட்ரு வந்து போகும். இந்த மோட்ரு யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு இந்த கூட்ஸ் லிஃப்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஆப்டாக இருக்கும். இது போக இந்த கிணத்துல மண் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து இந்த தண்ணி ஃபுல்லாக வத்திருங்க. அப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த சளி எடுக்கிறதுக்கு மண் எடுக்கிறதுக்குலாம் வந்து இந்த மாதிரி மோட்டர் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து மெயின் ஸ்பீடு தேவை. அதே மாதிரி வெயிட் கெப்பாசிட்டி அதிகமாக தேவை. இது வந்து 2000 கிலோ மோட்டருங்காட்டிக்கும் உங்களுக்கு சிங்கிள் ரோப் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 கிலோ வரை எடுக்கலாம். டபுள் ரோப்பில் பார்த்தீங்கன்னா 2000 கிலோ எடுக்கலாம். டபுள் ரோப்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரோப் புள்ளி மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டால் போதும். மார்க்கெட்டில் நான் ஒரு ரேட் சொல்கிறேன். என் ரேட் கம்மியாக இருந்ததுன்னா என்கிட்ட வாங்குங்க. இல்லை மார்க்கெட்டில் என்ன மாதிரி ஒரு 10 கடை இருக்குது, நிறைய பேர் யூடியூப்பில் ப்ரொமோஷன் வீடியோ போடுறாங்க, அவங்கள்ட்டையும் ப்ரைஸ் கேளுங்க. நான் 100% கேரண்டி சொல்கிறேன். இந்த மெட்டீரியலு யூடியூப் ப்ரொமோஷன் பண்ணுற யார்ட்டையுமே என்ன ஆகாதுன்னா டிஸ்பிளே இருக்காது, மெட்டீரியல் இருக்காது. இப்போ இந்த மோட்டரை பற்றி உங்களுக்கு கூட டீட்டெயில்ஸ் வேணாலும் சரி, இல்லை இந்த மெட்டீரியல் வேணுனாலும் சரி, நம்ம நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். நம்மளுடைய ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா AYISHA TRADERS. நம்மளுடைய மெயின் பிரான்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore Ukkadam bus stand just 100 metre walking டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் நேரில் வர்றவங்களாலும் வரலாம், இல்லை ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணால் ஆர்டர் பண்ணலாம். Thank you.